அன்புடன் கோவிந்தராஜுலு, Manalmedu weatherman வானிலை ஊடக நேயர்களுக்கு இரவு வணக்கம். இன்று நவம்பர் மாதம் 21ஆம் தேதி, கார்த்திகை மாதம் 5ஆம் தேதி வெள்ளிக்கிழமை இரவு வானிலை நிலவரம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. தொடர்ந்து அறிக்கைகளை பெற ஆல் எனேபிள் பண்ணிட்டீங்கன்னா தொடர்ந்து அறிக்கைகள் உங்களுக்கு வரும். உறவினர் நண்பர்களுக்கு இதை கொண்டு போய் சேருங்க, சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். பட்டன் ஃபோன் வச்சுருக்கிற விவசாயிகளுக்கு அவசியம் இதை கொண்டு போய் சேருங்க, சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். ரைட்டுங்களா? நம்ம வானிலை அறிக்கைக்கு போயிடுவோம். இது என்னுடைய தனிப்பட்ட வானிலை அறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆய்வுத்துறை அறிக்கையை பார்க்கவும். அரசு சார் அறிவிப்புகளை பின்பற்றவும். ரைட், இப்போ வானிலை அறிக்கைக்கு போயிடுவோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், மேகத்திரள்கள் ஃபுல்லாகவே இதை பார்க்க இருக்குது. இது வந்து விண்டி மேப்பில் எடுத்தது. மேலே ஏற்கனவே பார்த்துருப்பீங்க, ஃபுல்லாகவே மேகம். இப்போ வந்து மழை மேகங்கள் டெல்டா கரையை நோக்கி வந்துக்கிட்டு இருக்குது. கடலில் நல்ல மழை பேஞ்சிக்கிட்டு இருக்குது. ரைட்டுங்களா? அடுத்தது வந்து இப்போ வந்து 4 சுழற்சி இருக்குது. அரபிக்கடலில் ஒரு சுழற்சி, மாலத்தீவுக்கிட்ட ஒரு சுழற்சி, இலங்கைக்கு கிழக்க ஒரு சுழற்சி, அந்தமான்கிட்ட ஒரு சுழற்சி. இந்த இலங்கை கிட்ட வந்துருக்கிற சுழற்சியால் தான் இப்போ தென் மாவட்டங்களில் இப்போ டெல்டாவில் மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது. இப்போ நம்ம காரைக்கால் ரேடாரை பார்க்குறோம். இது வந்து 15 20 20:54ன்னு வச்சுக்கலாம். 8:54க்கு, அதாவது இரவு 8:54க்கு உள்ள ரேடார் படம். அதாவது டெல்டா கரையோரங்களை நோக்கி மழை மேகங்கள் குவியதை பார்க்க முடியுது. ரைட்டுங்களா? அதாவது இப்போ வந்து இன்றைக்கி நள்ளிரவு விடியற் காலையிலேருந்து மழை தொடர் மழையாக ஆரம்பிச்சிடும். நாளைக்கு பகலெல்லாம் மழை இருக்கும் நிச்சயமாக. இதில் வந்து மாற்று கருத்துக்கெலாம் வேலை இல்லை. ஏன்னா எல்லா மாடல்களுமே ஒரு ஒத்த கருத்துக்கு வந்துச்சு. 24ஆம் தேதி வரைக்கும் மழை அப்படிங்கிறது தெரியுது. ரைட்டு. இப்போ வந்து என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, அரபிக்கடலில் ஒரு சுழற்சி, அதாவது குமரி கடலில் ஒன்று, அந்தமான்ட்ட ஒன்று வந்து வந்துக்கிட்டு இருக்குது. ரைட்டுங்களா? தென்சீன கடல் நிகழ்வு வந்துக்கிட்டு இருக்குது. இப்போ என்ன சொல்லுதுன்னா, அதாவது வானிலை ஆய்வு மையம் தென்சீன கடல் நிகழ்வு வந்துகிட்டு இருக்குல்ல, அதுதான் 24ஆம் தேதி ஒரு தாழ்வு மண்டலமாக மாறும்னு சொல்லிகிட்டு இருக்கு. ரைட்டு. இப்போ வந்து இலங்கை கிட்ட இப்போ இந்த சுழற்சி சுற்றிக்கிட்டு இருக்குல்ல, அதாவது ஒன்று அரபிக்கடலுக்கு போனதை சொல்லலை, இப்போ போயிட்டு இருக்கிறதையும் சொல்லலை. அதுக்கிட்ட ஒன்று அந்தமாட்டேருந்து முனையிலேருந்து, அதாவது தென்கிழக்கில் இருந்த அந்த நிகழ்வு ஒரு தாழ்வு பகுதியோ தாழ்வு மண்டலமோ புயலாகவோ மாறிடுமோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இன்னும் என்கிட்ட இருக்குது. ஏன்னா கார்த்திகை 2ஆம் தேதி ஒரு நிகழ்வுன்னு சொல்லிட்டு இருந்தால இன்னும் அதில் வந்து மாற்று கருத்து இல்லை. இந்த நிகழ்வு மாறி அதாவது வந்து ஒரு தாழ்வு மண்டலமாக வீரியம் பெற்று தமிழக கரையை கடக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையும் இருக்குது. அப்படி இல்லை, வானிலை ஆய்வு மையம் சொல்கிற மாதிரி அந்தமான் கடல் பகுதியில் இருக்கிறதும் இது, அதாவது வந்து இலங்கைக்கு கிழக்க இருக்கிறதும் மத்திய வங்கக்கடலில், அதாவது அந்தமானுக்கு இன்னும் கொஞ்சம் தெற்க மத்திக்கு போய் கரை ஒன்றாகி பெரிய சுழற்சியாக ஒரு தீவிர புயலாக அது வந்து மாடல்லாம் ஆந்திராவுக்கு மியான்மருக்கு போகிறதா காட்டுறது. என்னோட வந்து கொஞ்சம் அதாவது வந்து சென்னைக்கு, அதாவது தெற்கு ஆந்திரா வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத மறுக்கவும் முடியாது. ஆனால் நவம்பர் மாதம் எல்லா நிகழ்வுமே இது வரைக்கும் உள்ள வரலாற்று நிகழ்வுப்படி எல்லாமே சென்னைக்கு தெற்க தான் வந்திருக்கு. அதனால தான் நான் அன்னையிலேருந்து சொல்லிகிட்டு இருக்கேன், மயிலாடுதுறைக்கும் மரக்காணத்துக்கும் இடையே கரையை கடக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்தாகவே அப்பையிலேருந்து நான் அதை வச்சுக்கிட்டே இருக்கேன். இப்போ வந்து மாடல் ஏன் இவ்வளோ குழம்பு குழம்புது அப்படின்னா, குழம்புறது கிடையாது. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு இலங்கை கிட்ட இருக்கிற 2-3 சுழற்சிக்கான காற்றுகள் போயிட்டுருக்கு. இப்போ வந்து கம்ப்யூட்டருக்கு, அந்த மாடல் கம்ப்யூட்டருக்கு வந்து எப்படி டேட்டா ஃபீட் பண்ணுவாங்கன்னா, ஆட்டோமேட்டிக்காக டேட்டா வந்து அங்கே ஃபீட் ஆகும். ஆகிறப்ப அது வந்து அதுக்குள்ளதை தான் சொல்லும். இங்கே காற்று போயிட்டுருச்சுன்னா இங்கே வந்து இது வந்து இன்டென்ஸ் ஆகி மேலே போகும் அப்படின்னு தான் அது காட்டும். இது ரெண்டும் கலைஞ்சி போயிடுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக மேப்பு அதனுடைய செக்ஷனை மாற்றிக்கும், அதனுடைய ரன்னை மாற்றிக்கிட்டு இல்லை இது இங்கே தான் வரும், நீங்கள் நிச்சயமாக பார்ப்பீங்க. அதை நான் கிட்ட நான் இப்போ வர்றதுக்கு இல்லை, அதை நான் வந்து இப்போ அவாய்ட் பண்ணிக்கிறேன். ஆனால் டெல்டாவுக்கும் இப்போ வடகடலோரங்களில் புயலால் அதிக மழையாக இருக்க போதா, இப்போ வந்து இந்த தாழ்வு பகுதியால் தாழ்வு பகுதியாகவும் மாறுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. தாழ்வு பகுதியாக மாறி அது தாழ்வு மண்டலமாக மாறுங்கிற ஒரு எதிர்பார்ப்பும் என்கிட்ட இருக்குது. எது நாளைக்கே இந்த இலங்கைகிட்ட இருக்கிறது. அதனால் ஒரு கனமழையை கொடுக்கறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. எவ்வளோ தூரம் எட்டி போகுது? தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களுக்கு வந்து மழைங்கிறது நிச்சயிக்கப்பட்டதுங்க. இந்த புயல் கரையை கடக்கிற இடம் தான் தெரியல. இது வரைக்கும் அது வந்து இலங்கைக்கு கிழக்காக வந்து அதோடது ஜெனிசிஸ் பாயிண்ட்டுன்னு சொல்லுவாங்க. அது எங்கே வந்து உருவாக போகுது? இது ITCZ, ER waves, Kelvin waves, அது சென்யார் புயலாக மாற போகிறதுங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அது வந்து 24, 25, 26 ஆக போதா, 29க்கு மேலே ஆக போதா, எங்கே கரையை கடக்க போகுது? இதுதான் இப்போ பிரச்சனை. கரையை வந்து இப்போ ஆந்திராவை பார்க்க போயிடுச்சுன்னா நம்ம மோந்தா மாதிரி போயிட்டு என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, சுத்தமாக ஒரு மாதத்துக்கு 20 நாளைக்கு அவ்வளோதான், வடகிழக்கு மழை முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான், எந்த விதமான சந்தேகம் கிடையாது. காற்று பழையபடி ஈஸ்டர் லைஸுங்கிறது கிழக்கு காற்று திரும்பாது. மிக கனமழை வாய்ப்பு புதுச்சேரிக்கும் இதுக்கு இருக்குது. அதாவது 24ஆம் தேதி வரைக்கும் லேசான மழை வந்து மத்திய மாவட்டங்களில், மிதமான மழை புதுச்சேரியிலேருந்து சென்னை தெற்கு ஆந்திரா வரைக்கும். இந்த 24ஆம் தேதி நிகழ்வு, 21 இன்னைக்கு இரவு, 21, 22, 23, 24 இரவு வரைக்கும். அதுக்கப்புறம் வர்றது தான் கணிக்க முடியாமல் இருக்குது. இதில் 2 சான்ஸ் இருக்குது. அதாவது இலங்கை கிட்ட இருக்கிறது இன்டென்ஸ் ஆகி தீவிரமாகி அது வந்து டெல்டா கரையோரங்கள் வழியாக அரபி கடந்து அரபிக்கடலுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது சென்யார் புயலாக கூட மாறலாம். அதாவது பின்னாடி வர்றது 29 டிட்வாக கூட மாறலாம். இதற்கெல்லாம் வாய்ப்புங்கிறது மறுக்கிறதுக்கே இல்லை. அதனால் எப்படி மாற போகிறதுங்கிறது இந்த 2 நாள் 2 24ஆம் தேதிக்குள்ளே தான் நம்ம வந்து கண்டுபிடிக்க முடியும். ஏன்னா நாலஞ்சு இது இருந்துட்டு ரன்னை வந்து மாற்ற சொல்லுது. எவ்வளோ தான் காற்றை நம்ம கணக்கு பண்ணி பார்த்தாலும் அது நமக்கு வந்து செட் ஆகி வரமாட்டேங்குது. ரைட்டுங்களா? அது வந்து நிகழ்நேரத்தில் என்ன நடக்குதோ அதான். 24ஆம் தேதி ஒரு ஒத்த கருத்துக்கு மாடல்கள் வந்துடும் நினைக்கிறேன். ஏன்னா ரெண்டுமே அந்த அரபிக்கடலுக்கு போய் கலைஞ்சி போயிடும். ஒன்று வந்து அரபிக்கடலில் வந்து வெப்பம் அதிகமாகிட்டு இருக்குது, அதனால் அது வந்து ஒரு தாழ்வு பகுதி தாழ்வு மண்டலம் மாறப்போகுது. அது அப்புறம் இந்த புயலுக்கு அப்புறம் இது கரை கடந்து போன பிறகு, அரபிக்கடலுக்கு போன பிறகு என்ன நடக்க போகிறதுங்கிறது பார்க்குறோம். ஏன்னா மியான்மருக்குலாம் காட்டுது. அது வந்து இப்போ அநேகமாக இந்த ரன்னு வந்து கிட்ட கிட்ட இப்போ வந்து விசாகப்பட்டினத்துக்கு வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். ஆந்திரா வந்துச்சுன்னா வடகிழக்கு பருவமழை ஓஞ்சி போயிடாது. ஒடிசா போச்சுன்னா தான் ஓஞ்சி போயிடும். ஆந்திரா போச்சுன்னா திருப்பி வடகிழக்கு பருவமழை தொடரும். ரைட்டுங்களா? அதாவது சென்னையை தாண்டி போயிடுச்சுன்னா வடகிழக்கு பருவமழை ஓஞ்சி போயிடும் அப்படின்னு சொன்னா சொல்கிறீங்களே அப்படி. இல்லை இல்லை இல்லை, ஒடிசா போனால் தான் ஓஞ்சி போகும். ஆந்திரா போனால் திருப்பி வரும். அது ஈஸ்டர்லைஸ் வரும். ஏன்னா ஈஸ்ட் தானே அது, ஈஸ்டர்லைஸ் கிழக்கு காற்றை தானே இழுக்கும் ஆந்திரா இருந்தாலும். அதனால் நமக்கு வந்து மழை இருக்கும், ஆந்திரா போனாலும் இருக்கும். ஆந்திராலாம் போகாது. சென்னை கிட்டேயே மரக்காணம், இல்லை அதிகமாக போனால் மாமல்லபுரம். ஏன்னா கொஞ்சம் நம்ம பின்வாங்குறோம்னு நினைக்கிறேன். இல்லை மயிலாடுதுறைக்கு மரக்காணத்துக்கு இடையே தான். ஆனால் வானிலை ஆய்வு மையம் 95B invest 15 கேட்டி போட்டிருக்காங்க பாருங்கள். அதாவது நாட்டிகள் இது, அதாவது வந்து இந்த இடத்துல தான் உருவாகி வருதுன்னு சொல்லுது. இது வந்து எப்படி வடமேற்காக இருந்தாலும் டெல்டாவுக்கு தான் வரணும். ஆனால் இலங்கைக்கிட்ட இருக்கிறது சேர்ந்து வந்து மத்திய அந்தமானில் உருவாகி அது வந்து கொஞ்சம் வடக்க போயிடுமோ அப்படிங்கிற சந்தேகம் இருக்குது. எப்படியே இருந்தாலும் அந்த அவுட்ரு வித்து 300 கிலோமீட்டர் வரைக்கும் நல்ல மழையை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா ரொம்ப போட்டு இதை குழப்பிக்கிறதுக்கு தேவையில்லை. இன்றைக்கி நைட்டு இப்போ எடுத்தது தான் ஈஸ்டர் லைஸு மேப்பு. இது வந்து தெற்க தான் போகுது. ஏதோ 2-3 மாடல் தான் வந்து லேசாக வடக்க போகிற மாதிரி காட்டுது. அதனால் அதை பற்றிலாம் யோசனை பண்ண வேண்டாம். அதனால் மழை இருக்குது, போட்டு பயங்கர கன்ஃபியூஸு, பயங்கர குழப்பங்கள் ஏற்பட்டுக்கிட்டு இருக்குது. ஆனால் 24ஆம் தேதி வரைக்கும் மழை இருக்குங்கிறத நம்புங்க. தென் மாவட்டங்கள்லேயும் மழை இருக்குது, அதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை. மத்திய மாவட்டங்கள்லேயும் வட உள் மாவட்டங்கள்லையும் என்ன கதைங்கிறது நம்ம பார்க்கணும். அதுதான், அதாவது வந்து நம்ம கடலோர மாவட்டங்களில் மழை நிச்சயிக்கப்பட்டது, தென் மாவட்டங்களில் மழை நிச்சயிக்கப்பட்டது மட்டும் வச்சிங்க. இன்னும் நாளைக்கு ரன்னில் என்ன ஆகுதுன்னு பார்ப்போம். ஏன்னா ரன் இல்லாமல் நம்ம எதுவும் சொல்ல முடியாது. எவ்வளோதான் நீங்கள் சொன்னாலும் 4 கம்ப்யூட்டர் பெரிய பெரிய மெத்த படித்த அறிவாளிகள் அந்த இதை ஃபீட் பண்ணி கொடுக்குறாங்க. அதனால் ரன் மாடல்கள் ஒத்த கருத்துக்கு வந்துருச்சுன்னா இங்கே தான், அதுலேருந்து ஒரு 100 கிலோமீட்ரு 50 கிலோமீட்ரு முன்ன பின்ன இருக்கும், அவ்வளோதான். ரைட்டுங்களா? அது வரைக்கும் நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு அசம்ஷனில் தான் சொல்லிகிட்டு இருக்கணும். ஆனால் டெல்டாவுக்கு தென் மாவட்டங்களில் மழை நிச்சயம் நிச்சயிக்கப்பட்டது. நன்றி, வணக்கம்.